நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வச்சு கிழி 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 கிழின்னு கிழிச்சிருக்கு. அதனுடைய முழு விவரம் என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும், அல்லது சற்று காலதாமதமாகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்து சமய பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவத்தையும் வைணவத்தையும் விலை மாதர்களோடு ஒப்பிட்டு, எப்படி விலை மாதர்களோடு ஒப்பிட்டு அவருடைய சமய குறியீடுகளாக பட்டை நாமம் இருக்கக்கூடியதை அவங்க பட்டை போட்டாக்க படுக்க போட்டு பண்றது, நாமம் போட்டாக்க நிக்க வச்சு பண்றது அப்படின்னு சொல்லி அவ்வளவு கொச்சையாக அருவருப்பாக பேசி தமிழ்நாடு முழுவதும் கண்டனங்களை பெற்றிருக்கிறார் வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள். அப்போ கண்டனங்கள் வலுப்பதை பார்த்த இந்த திமுக தரப்பு என்ன பண்ணிருக்குனாக்க, சும்மா ஒப்புக்கு சப்பானிக்கு அவர் வகித்து வந்த திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியிலிருந்து அவரை நீக்கி இருக்கு. இது சும்மா ஒப்புக்கு சப்பானான பதவின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உண்மையாகவே வனத்துறை அமைச்சரின் மீது உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அவர் பேசியது தவறு அப்படின்னு திமுக தரப்பு உணர்ந்திருந்தால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அது நீக்கிக்கணும். அப்ப சும்மா ஒப்புக்கு சப்பானி பதவியாக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிட்டு பாத்தீங்களா நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திருப்திப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் சும்மா விடல. இந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு நீதிமன்றத்துல போகுது. அப்போ நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவருடைய முன்னணியில இந்த வழக்கு விசாரணை வரும்பொழுது பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சை அவங்க நீதிபதிகள் பாக்குறாங்க. நீதிமன்றத்தை திரையிட்டு அவர் பேசிய பேச்சை பாக்குறாங்க. அவ்வளவு அருவருப்பு ஆபாசத்தின் உச்சமாக இருக்கிறது, மத மோதலை தூண்டும் விதமாக இருக்கிறது, மத உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக இருக்கிறது, ஒரு மதத்தின் இரு பிரிவுகளை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி அவர்கள் கண்டிக்கிறாரு. அதோட மட்டும் அவர் நிறுத்தி வைக்கல, உடனடியாக தமிழ்நாடு அரசினுடைய தலைமை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய PS Raman அவர்களை அழைத்து, என்னங்க இப்படி பேசியிருக்காங்க, இவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதோடு நிறுத்தியது மட்டுமல்லாமல் இன்னைக்கு மாலை 4:45க்குள்ள தமிழ்நாடு டிஜிபி இங்க கோர்ட்ல ஆஜராகணும், அப்படி இல்லைன்னா காணொலி வாயிலாகவாது ஆஜராகி இதற்கு பதில் அளிக்கணும், இவர் பேசிய பேச்சுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல, என்ன நடவடிக்கை எடுத்துன்னு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வழிகாட்டி இருக்கிறது. ஒருவர் தவறாக பேசியது அல்லது ஒரு பதட்டமாக ஒருவர் பேசிவிட்டால் அதற்கான ஆதாரம் இருந்தால் யாரும் புகார்லாம் அளிக்க வேண்டாம். புகார் யாரும் கொடுக்காத போதே காவல்துறை வழக்கு பதிவு பண்ணலாம். ஒருவர் பேசக்கூடிய பேச்சு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தும் என்றால், ஒருவர் பேசக்கூடிய பேச்சு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துது அல்லது மதத்தை இழிவுபடுத்துகிறது என்றால் யாரும் புகார் அளிக்காமலே அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கும் பொழுது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ தலைமை வழக்கறிஞர், தமிழ்நாடு அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாருனாக்க, ஏப்ரல் 12ஆம் தேதியே ஒரு 5 புகார்கள் வந்து வந்திருக்குங்க, எங்களுக்கு 5 புகார்கள் வந்திருக்கு அப்படின்னு நீதிமன்றத்துல தெரிவிக்கிறாங்க. அப்போ நீதிபதிகள் சொல்றாங்க, நீங்க 5 புகார்களின் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணாதீங்க, ஏன்னா இது வந்து வழக்கை வந்து நீர்த்து போக செஞ்சிடும், ஏதாவது ஒரு புகாரின் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி அவர்களே சொல்றாரு. அது மட்டுமல்லாமல் இன்று மாலை, அதாவது 4:45க்கு ஆஜரான தமிழ்நாடு டிஜிபி அவர்களிடம் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் எதுவும் வழக்கு பதிவு பண்ணல, உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் இருக்குதுல்ல, எதற்காக வழக்கு பதிவு பண்ணாம வச்சிருக்கீங்க? வாங்கிய வழக்க பெறப்பட்ட வழக்கின் மீது ஏப்ரல் 23ஆம் தேதிக்குள்ள நீங்க பெறப்பட்ட புகாரின் மீது அமைச்சர் பொன்முடியின் மீது நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் காவல்துறை டிஜிபிக்கு மிக கடுமையான உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. 23ஆம் தேதிக்குள்ள அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண நபர் இப்படி பேசியிருந்தாக்க இன்னாருக்கும் 50 வழக்குகளுக்கு மேல வந்து குவிஞ்சிருக்கும்ல, ஒரு 50 வழக்குக்கு மேல போடப்பட்டிருக்கும்ல. நீங்க என்னடானாக்கா அவர் பேசிய பேச்சு மக்கள் எல்லார் மத்தியிலும் போயிட்டு எல்லாரும் விமர்சிச்ச கூட இன்னும் நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணலேன்னு சொல்லி அதையும் கண்டித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பொன்முடி அவர்கள் ஏற்கனவே வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டவர், அவருடைய தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல உச்சநீதிமன்றம் வழங்கிய வாய்ப்பை, அதாவது ஜாமீன் என்ற வாய்ப்பை பயன்படுத்தி தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது என்ற வாய்ப்பை பயன்படுத்தி இவர் அமைச்சராகி கொண்டு இன்றைக்கு பொறுப்பற்ற முறையில பேசுறாரு, அவதூறு பேசுறாரு, இரு சமூக பிரிவுகளிடையே மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தும் வண்ணம் பேசுகிறாரு. அப்போ உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த இடைக்கால நிவாரணத்தை, இந்த சலுகையை பொன்முடி அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறாரா அப்படின்னு சொல்லி இந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தண்டிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை காரணம் காட்டி உச்சநீதிமன்றம் வந்து வழக்கை நிறுத்தி வச்சிருக்குல்ல, அந்த செம்மண் திருடிய வழக்குல இவங்க புள்ள இவங்க ஒய்ஃப் எல்லாம் கேஸ் வழக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. அந்த வழக்குல கூட நீங்க போய் முறையீடு பண்ணலாம். இப்படி நீங்க கொடுத்த இடைக்கால நிவாரணத்தை தவறாக பயன்படுத்தி தொடர்ச்சியாக அவதூறாக பேசிக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த வழக்கை கூட நீங்க வந்து தள்ளுபடி பண்ண, அந்த இடைக்கால வழக்கை கூட நீங்க தள்ளுபடி செய்வதற்கு நீங்க உச்சநீதிமன்றத்தில் அணுகலாம் என்ற கருத்தை கூட சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. வாயை கொடுத்து இன்னைக்கு வாங்கி கட்டிக்கிறாரு அமைச்சர் பொன்முடி அவர்கள். எதற்கு இந்த வேலை? வயசுக்கு தகுந்த பேச்சு பேசணும்ல. நீங்களா மூத்த அமைச்சர் இல்ல, எத்தனை முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறீங்க, மாவட்ட செயலராக இருந்திருக்கீங்க, உன் புள்ள எம்பியா இருக்கிறாரு, உங்க புள்ள கட்சி பதவியில இருக்கிறாரு, மொத்த குடும்பமும் மொத்த பதவி சுகத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு திமுக கொத்தடிமைகளுக்கு எச்சில் எலும்பை தூக்கி போட்டுக்கொண்டு இந்த ஆணவ பேச்சை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வரீங்க. அப்ப அமைச்சர் பொன்முடி எப்பயே அமைச்சரவையிலிருந்து நீக்கி இருக்கணும். ஓசிலதாமா நீங்க போறீங்க, உனக்கு என்ன ஓசில தானே வரீங்க, நீனா எனக்கா ஓட்டு போட்டு அறுத்து தள்ளிட்ட. இந்த மாதிரி எவ்வளவு கேவலமான பேச்சுகளை பொன்முடி பேசியிருந்தாரு. அப்ப உண்மையாகவே ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் என்ன பண்ணிருக்கணும், அப்பவே அவரை நீக்கி இருக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட அமைச்சர்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருந்தால் இப்படிதான் அசிங்கப்பட்டு நிற்கணும். இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி யாருக்கு அசிங்கம்? இந்த தமிழ்நாடு அரசுக்கு இல்ல அசிங்கம். தமிழ்நாடு தலைமை வழக்கறிஞரை கூப்பிட்டு நீதிமன்றம் கேள்வி கேட்குது, தமிழ்நாடு காவல்துறை டிஜிபியை கேட்டு கண்டனம் தெரிவிக்குது, என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குது. அப்படின்னாக்க இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசுக்கே அவமானம் இல்லையா? நீங்க ஒரு முறை துப்புனாதானே உங்களுக்கு எல்லாம் ரோசம் வரும். உங்களை தான் தினமும் துப்புறாங்களே, தமிழ்நாடு மக்கள் துப்புறாங்க. இந்த பக்கம் சட்ட ஒழுங்கை குறித்து நீதிமன்றங்கள் காரி துப்புகிறது, அமலாக்கத்துறை ஒரு தடவை காரி துப்புது, சிபிஐகள் காரி துப்புது. அப்ப எல்லா பக்கமும் காரி துப்புறதை வாங்கிட்டு ஒரு காரி மூஞ்ச ஆட்சியை தான் நீங்க இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப கொஞ்சமாவது வெக்கமானம் சூடு சொரணை வரணும் இல்ல, இப்பவாவது அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கணும் இல்ல, ஆனா இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் தலையிட்டு தான் நீதியை நிறைவேற்றணுமா? அப்ப நீதிமன்றம் தலையிடுவதற்கு, நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டுவதற்கு அப்ப நீங்க எதுக்கு ஆட்சியில இருக்கிறீங்க? அப்ப இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் அமைச்சரவையில நீட்டிக்க வைக்கலாமா? இது ஒரு முதல்வருக்கு, பொறுப்புள்ள முதல்வருக்கு தெரிய வேண்டாம். எனவே இந்து சமய பிரிவுகளை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய, இந்து மதம் மட்டுமல்லைங்க, எந்த மதத்தை இழிவுபடுத்தி பேசினாலும் அது தவறுதான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இழிவான பேச்சை பேசியதற்காக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதுதான் சரியாக இருக்குமே தவிர கட்சி பதவியிலிருந்து நீக்கிட்டேன் அப்படிலாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த வழக்கை எடுத்திருக்கிறது. 23ஆம் தேதிக்குள்ள, இந்த ஏப்ரல் 23ஆம் தேதிக்குள்ள அவர் மேல எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது மாபெரும் அசிங்கம் இந்த தமிழ்நாடு அரசுக்கு, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கே அசிங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த தமிழ்நாடு அரசு உலக அரங்கில இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய மானத்தை கப்பல் ஏற்றி கொண்டிருக்கிறதை கடந்த கால நிகழ்வுகள் அத்தனையுமே உங்களுக்கு எடுத்துக்காட்டாக அமையும். அண்ணா பல்கலைக்கழக வழக்காக இருக்கட்டும், அண்ணா நகர் சிறுமி வழக்காக இருக்கட்டும், கள்ளசாராய மரணங்கள் வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டை பார்த்து உலகமே சந்தி சிரிக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய நிலைப்பாடுகள் இருந்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு காவல்துறையினுடைய நிலைப்பாடுகள் இருந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், அமைச்சர் பதவியில இன்னும் பொன்முடி அவர்கள் நீடிப்பாரா அல்லது இந்த அழுகி போன இரும்பு கரம் கொண்ட முதலமைச்சர் சரியான நடவடிக்கை எடுப்பாரா என்று நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.